தொகுதி பாராளுமன்றத்தில் போட்டியிடும் போது என்னை எதிர்த்து போட்டியிட்ட மதிப்புக்குரிய நண்பர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் சில ஃபேக்ட்களை அவருடைய அஃபிடவிட்டில் மறைச்சிருக்கிறாங்க. அது தவறு. அதனால் அதை அவருடைய தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லி நான் வழக்கு போட்டிருக்கோம்.
26ஆம் தேதி ரீஅப்பீர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு அவர் வந்து மறுபடியும்
ஆமாம், 26ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க. 26ஆம் தேதி நாங்கள் வர்றோம்.
சார், இந்த முருக பக்த மாநாடு வந்து ஒரு ஆன்மீக மாநாடு இல்ல, அரசியல் மாநாடு, திமுக சொல்றாங்க. அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த நினைக்கிறேன்.
அது உண்மையான பக்தர்கள் நடத்தக்கூடிய முருகன் மாநாடு மதுரையில் நடக்குது. ஏற்கனவே பக்தியே இல்லாதவர்கள் நடத்தின மாநாடு பழனியில் நடந்தது. இதில் அரசியல் கிடையாது. முழுக்க முழுக்க மலேசியா, சிங்கப்பூர், கொழும்பு எல்லா இடத்திலிருந்தும் முருக பக்தர்கள் அகில இந்தியாவிலிருந்து எல்லாருமே வர்றாங்க. ஏற்கனவே தினசரி இப்போ 10,000 15,000 பேர் வந்து பார்வையிட்டு அங்கே வழிபட்டு இருக்கிறாங்க. இதுதான் மிகச்சிறந்த ஒரு முருக பக்தருடைய மாநாடு. இது ஆன்மீக மாநாடு. அதில் மாநாட்டில் யாரும் எந்த விதமான அரசியலும் அதில் பேச மாட்டாங்க.
மறுபடியும் உள்துறை அமைச்சர் தமிழகம் வர்றதுக்கான திட்டமிடல் இருக்கா? அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வர்றதா சொல்லுவாங்க.
உள்துறை அமைச்சர் இன்னும் அடிக்கடி வருவாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் வருவாங்க, தேர்தல் முடிந்த பிறகு வருவாங்க.
சரி, ஓகே சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.